திருமா வந்திருக்காங்க, உங்களை தேடி வந்திருக்கிறார். கணிச்சேரி பகுதி வாழ் கிராம பொதுமக்களை, நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களை எல்லாம் நம்பி இந்த பகுதியிலே போட்டியிடுகிற நம்ம வீட்டு பிள்ளை அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திமுகவிலே வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படி போப்பா.
வாழ்நாளை எச்சரித்து வந்து கொண்டிருக்கிறார். திருமா வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்தில் வாக்கு கேட்கிறேன். அன்பு சகோதரர்களை, அன்பு தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்கினை சிந்தாமல் சிதறாமல் பல வாக்களியுங்கள்.
அந்த பேப்பர் எடுக்கப்பா, பேப்பர் எடுக்கப்பா, பேப்பர் எடுக்க, பேப்பர் எடுக்க. ஒன்றிய செயலர் விலகு, ஒன்றிய செயலர், ஒன்றிய செயலர் விலகு.
அப்படியே அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே அப்படியே நில்லு. கொஞ்சம் மேலே ஏறினா அந்த நேரம் நிறுத்திக்கலாம் வண்டியை.
அதான் அதுக்குதான் அங்கதான் கூப்பிடுறோம்.
அந்த வெளிச்சட்டி ரைட்ல போங்க, ரைட்ல போங்க,
வாங்க வாங்க, வெளிச்சம் முன்னாடி போப்பா.
அந்த ரோட்ல நிறுத்திக்கலாம். எல்லாம் எல்லாம் அங்க வாங்க, வாங்க, நேரில் வாங்க, நேரில்
நேரில் நேரில் நேரில் வா, நேரில் வா.
அப்படியே அந்த பக்கம் ரைட்.
தள்ளுப்பா தள்ளுப்பா. என்ன பேர் எங்கண்ணா? கோவிந்தராஜனா?
தம்பி வெளிச்சட்டி போறீங்களா அல்லது நாங்க போறோம்?
அண்ணா கோவிந்தராஜனா?
வெளிச்சம் ரைட்ல போப்பா தம்பி, வெளிச்சம் ரைட்ல போ, ரைட்ல போ, ரைட்ல போ.
ஐயா வாங்க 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 வாங்க. அந்த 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 நின்று போயிரு. கையை விடுங்க, அடுத்த ஆளு கையை விடுங்க, அடுத்த ஆளு கையை விடுப்பா.
நேரில் இடம் கொடுங்கம்மா, நேரில் நேரில்.
கையை நீ ஒரு ஆள் பிடிச்சிட்டாச்சு.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போப்பா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ, முன்னாடி இன்னும் கொஞ்சம் முன்னாடி, வெளிச்சம் முன்னாடி போ, வெளிச்சம் முன்னாடி போ,
கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க. வண்டி பள்ளத்துல நிக்குது.
வெளிச்சம் முன்னாடி போ.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், இந்தியா கூட்டணியின் சின்னம், திமுக தலைவரின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் MRK அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம். இந்த கொஞ்சம் வண்டி பின்னால கொஞ்சம் இவங்க மேல ஏறி நேரா நேரா போய் நேரா நேரா நிறுத்துங்க வண்டி. இல்ல இந்த வண்டி அப்படியே நிறுத்துமா, ஜனங்க முன்னால் நிக்கிறது, இவங்க எல்லாம் வெயில நிக்கிறவங்க. உள்ள வாங்க, உள்ள வாங்க. கொஞ்சம் ஏய் நம்ம வண்டி அப்படியே நிக்கட்டுமா? அந்த வண்டிக்கு உள்ள வந்து உள்ள வந்து உள்ள வந்து உள்ள நேரில் நேரில் வாங்க, நேரில் வாங்க, நேரில் வாங்க, நேரில் வாங்க. வெளியில நிக்கிறோம், அப்படி உள்ள வாங்க. என்னென்ன ஊரு?
நாச்சியார்பேட்டை, குழை, சேத்தாம்பட்டு, நகரப்பாடி, ஆதிவராகநல்லூர், கண்டியன்குப்பம், சி நெடுஞ்சேரி ஆகிய பகுதிகளில் இருந்து வருகை தந்திருக்கிற திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை கழக நிர்வாகிகளே, ஒன்றிய கழக செயலாளர் தங்க ஆனந்தன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் மேற்கு பகுதியை சார்ந்த ஒன்றிய செயலாளர் KRK Govindarajan அவர்களே, மைய பகுதியை சார்ந்த ஒன்றிய துணை செயலாளர் சண்முகம் அவர்களே, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளர் பால குருசாமி அவர்களே, மதிமுக ஒன்றிய செயலாளர் கா. குமார் அவர்களே, நகர செயலாளர் அருள்மணி அவர்களே, விசிக ஒன்றிய செயலாளர் ரவி அவர்களே, நகர செயலாளர் குப்புசாமி அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த தமிழரசன் மாவட்ட செயலாளர் தமிழரசன் அவர்களே, புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் பட்டுசாமி அவர்களே, சிபிஐ வட்ட செயலாளர் AK Subramanian அவர்களே, நாச்சியார்பேட்டை கிளை செயலாளர் கே. குணநிதி அவர்களே, விடுதலை சிறுத்தைகளின் மேலிட பொறுப்பாளர் சாத்து முல்லை வளவன் அவர்களே, கங்கை அமரன் அவர்களே, விசிக வெற்றிவேந்தர் அவர்களே மற்றும் மாவட்ட கழக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக பொருளாளர் MRKP கதிரவன் அவர்களே, நமது கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கிற தோழமை அமைப்புகளை சார்ந்த முன்னணி நிர்வாகிகளே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகுந்த வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். அந்த தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் பானை சின்னம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யாரு வந்துருங்க? விஜயகுமார். நிறுத்துப்பா, நிறுத்துப்பா, வண்டி நிறுத்துப்பா, வண்டி எடுங்க. இந்த லேடிஸ் தான் கொஞ்சம் கை கொடுங்க.
அம்பேத்கர் நான் சொன்ன பிறகு வண்டி எடுங்க. தம்பி இந்த மைக்கு வாங்கிங்க, மைக்கு மைக்கு தம்பி பெண்களுக்கு வழி விடுங்க, பெண்களுக்கு வழி விடுங்க. கொழை ஊராட்சி மன்ற தலைவர் வந்து சால்வை போட்டிருக்காரு. அண்ணா ஒன்றிய செயலர் வந்து அறிமுகப்படுத்திங்க. தொடர் பின்னாடி பின்னாடி கொழை ஊராட்சி மன்ற தலைவர். தம்பி இந்த மைக் யாரு? இந்த மைக் யாரு?
பெண்கள் வந்திருக்காங்க. பெண்கள் இந்த பக்கமா அண்ணன் நிக்கிற பக்கமா வாங்க, அண்ணன் நிக்கிற பக்கமா வாங்க. நம்ம நகரப்பாடி தோழர்.
கொஞ்சம் அமைதியா கையை கொடுங்க. அமைதியா அமைதியா கொடுங்க. எல்லாருக்கும் கை கொடுக்கலாம். அமைதியா கொடுங்க. பெண்களுக்கு வழி விடுங்க. ஆண்கள் நீங்களே முந்தி முந்தி அடிச்சுக்கிட்டு ஏறுறீங்க. பெண்கள் கீழே நின்று தவிக்கிறாங்க பாருங்க கை கொடுக்க. ஆண்கள் கொஞ்சம் கீழே இறங்க தயவு செய்து. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள். பானை சின்னம்.
வெளியூர்ல இருந்து வந்திருக்கிற தோழர்கள் தயவு செய்து ஊருக்கு போங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். தங்கச்சி பாருங்க, தங்கச்சி, என் தங்கச்சி வந்திருக்கு பாருங்க. அந்த என் பிள்ளைக்கு கொடு. இந்த பிள்ளை கை கொடுத்துருங்க, இல்லைன்னா விடாது. என்ன பிள்ளை விடுறப்பா, பிள்ளை விடுப்பா. சரி கண்ணு, சரி கண்ணு, சரி கண்ணு, சரி அது சரி. சரி, வெளியூர்ல இருந்து இருக்கிற தோழர்கள் லஞ்சு சாப்பிடணும். என்ன ஓட்டு கேட்கற நேரத்தில் என்ன பண்றது? அரசியல் பண்ண. வாங்க வாங்க. உள்ளூர் தோழர்கள், தோழர் புதுக்கோட்டை தோழர்கள்லாம் தயவு செய்து புரிஞ்சுங்க. அடிப்படை அரசியல் ஒரு தெளிவு வேணும் உங்களுக்கு. இது வாக்காளர்களை சந்திக்கிற நேரம். சாப்பிடும்போது வாங்க, சாப்பிடும்போது வாங்க. நீங்க உயிரை கொடுப்பீங்க, ஆனா ஓட்டு போட முடியாது. நீங்க உயிரை கொடுப்பீங்க, ஆனா ஓட்டு போட முடியாது. இவங்க தான் ஓட்டு போட முடியும். வாக்காளர்களை சந்திக்கிற நேரம். Super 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 super.
வண்டி நகர்த்துங்க, வண்டி நகர்த்துங்க.
போதுமா போதுமா? தங்கச்சி தங்கச்சி பாட்டி ஆச்சி ஆச்சி இங்க பாரு. ஏன் என்னாச்சு? சரி சரி, போறோம் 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 ஆச்சி போறோம்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்
தமிழ் ஆதவன் என்று இந்த ஆண் குழந்தைக்கு பெயர் சூட்டுவார்கள்.
1 லட்சம் குழந்தைகளுக்கு இது வரைக்கும் பேர் சூட்டியிருப்பாரு அண்ணா திருமா, இல்லையா? ஆமா, அத்தனை அத்தனை குழந்தைகளுக்கும் பேர் சூட்டியிருக்கிற மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவருடைய ஆதரவு பெற்ற சின்னம் பானை பானை பானை. ஓங்கி சொல்லுங்க, உறக்க சொல்லுங்க. நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் ராஜ, நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம்.
பானை, பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை, பானை சின்னம், பானை சின்னம்.
சரி, சந்தோஷம். அப்படியே போவாங்க போவாங்க. வெளியூர்ல இருந்து வந்திருக்கிற தோழர்கள் தயவு செய்து வாக்கு சேகரிக்கும் போது இடையூறா இருக்காதீங்க. அப்படியே வந்து நீங்க பகுதிகளுக்கு போய் பிரச்சாரம் பண்ணுங்க. பைக்கில் யாரும் தொடர்ந்து வர வேண்டாம். பைக்கில் யாரும் தொடர்ந்து வர வேண்டாம். லெப்ட்ல கொஞ்சம் பாருங்க, லெப்ட்ல கொஞ்சம் பாருங்க சார், லெப்ட்ல கொஞ்சம் பாருங்க.
பேரன்பு கொண்ட பெரியோர்களை, தாய்மார்களை, வர்த்தக நண்பர்களை, வியாபார பெருங்குடி மக்களை, தமிழக அரசிலே பேருந்திலே பயணிக்கின்ற தாய்மார்களை, பேருந்து கட்டணத்தை
ஒன்றியா உங்க பேரை சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு தம்பிங்க வந்து உணர்ச்சி படுறாங்க. நம்முடைய KRK உடைய பேரை சொல்லணும். அவர் பேரை சொல்லி சொல்லும் போது தூங்கிட்டு இருந்திருப்பான் போல. Super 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 super.
பேரன்பு கொண்ட பெரியோர்களை, தாய்மார்களை, லாரி ஓட்டுநர்களுடைய சின்னம்தான் பானை.